அம்மா, நேத்து கடைக்கு போயிருந்தது, புதுசா கடை திறந்திருந்தாங்களா பாத்திர கடை, அது ஷோரூம் பெருசு பண்ணியிருக்கிறாங்க.
ஏம்மா? ஆமாம். ஆ
அதான் போனேன், அழகழகான கரண்டி இருந்தது.
ஆ
இது வந்து பாருங்க ஜல்லி கரண்டி, நம்ம ஏதாவது நல்ல கெட்டியா இருந்தது, இதை வாங்கினேன். இது பாருங்க நல்லா எடுக்கிறதுக்கு நல்ல வசதியா இருக்கும். இது பாருங்க சின்ன அன்ன கரண்டி அழகழகா இருந்தது. அது இல்லாம மாவு கரண்டி ஒண்ணு, குண்டு குண்டா குழி கரண்டி ரெண்டு, எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. எல்லாமே வாங்கிட்டு வந்தேன், நல்லா இருக்குது இல்ல?
எல்லாம் சூப்பர்மா.
ஆ, எப்படி அழகா நல்லா கெட்டிமா, அப்படி அழகா வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ இன்னும் ஏன்னா இன்னும் தொச்ச கரண்டியில் விட்டுட்டேன்.
ஆ, ஆனா இது போதுங்கம்மா, ஏதோ நல்லா இருந்ததுன்னு சொல்லி நாலு கரண்டி வாங்கிட்டு வந்தேன்.
இன்னும் மாவை தோசை ஊற்றுறதுக்கு ஒரு கரண்டி, மாவு அள்ளுறதுக்கு ஒரு கரண்டி, இதெல்லாம் வாங்காதுக்கிட்டேன்.
எல்லாம் வாங்கியாச்சுங்கம்மா. அதை பாருங்க தோசை ஊத்துறதுக்கு அழகா இருக்குது.
இன்னும் அது சாப்பிட்றதுக்கு ஸ்பூனில் வாங்காதுக்கிட்டேன்.
சரி, அடுத்ததா போனா வாங்கிக்கலாம்.
அதானே, சரி சரி.
ஆ
ஒரு பழமொழி சொல்லுவாங்க எங்கள் ஐயன் எங்கள் அப்பா தாத்தாலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆட்டம் மாட்டாத நாய்க்கு ஐம்பத்தி ரெண்டு அருவாள்னு.
ஆ சொல்லுங்க.
அப்படித்தான் இருக்குது இந்த பொழப்பு பார்த்தா.
அப்ப எனக்கு சமைக்கவே தெரியல, இத்தனை கரண்டிங்கிறீங்களா?
இல்லை ஒரு பொ
இல்ல நான் உலகத்துல உங்களுக்கு மட்டும் தான் சமைக்க தெரியுமா? மத்த யாருக்குமே சமைக்க தெரியாதா? ஏதோ நான் நாலு கரண்டி வாங்கிட்டு வந்துட்டேன், அதுக்கு நீ இப்படி சொல்ல சொல்லுதா?
எதுக்கு இந்த வாய்?
ஏங்க உன் மருமகிட்ட போய் சொல்லி பாருங்க, கம்முட்டு இருப்பாங்களா? நான் பாக்குறேன்.
வேலை செய்ய முடியாதவங்க இப்படி பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ அழகு பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. வேலை செய்யறவங்களுக்கு ஒன்றே ஒரு கரண்டி கையில் இருந்தால் போதும், அத்தனை வேலையை அவங்க முடிச்சு போடுவாங்க. அது தெரியுமா?
நான் போய் உங்ககிட்ட சொன்ன பாருங்க, உங்களுக்கு பொறாம என் கரண்டி பார்த்து.
அது ஏன் சொல்கிறப்பா, பார்த்தாலே அத்தனை பொறாம எனக்கு. எங்கால கருகி போயிட போகுது. போ, கடுகு போட்டு அப்படியே வெடிச்சிடும்.
சரி போங்க, உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
போ, போயிட்டு வா.